வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் மற்றும் பொறுப்பில் இருப்பவர்கள் மேடைக்கு வரவும்.
கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாகவும் கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவையின் சார்பாகவும் மாநாட்டுக்கு வருகை தந்திருக்கின்ற நம்மளுடைய சொந்தங்களின் சார்பாக இங்கே வருகை தந்திருக்கின்ற வேளாளர் வெள்ளாளர் முன்னேற்ற பேரவையினுடைய பொறுப்பாளர்கள் ஹரிகரன் பிள்ளை அவர்களுக்கும் இன்பா சந்திரசேகர் அவர்களுக்கும் அவரோடு வருகை தந்திருக்கின்ற அத்தனை நிர்வாகிகளுக்கும் பொதுச் செயலாளர் மேடையிலே சால்வை அணிவித்து மரியாதை செய்கின்றார்கள். அவர்கள் நம்மளுடைய பொதுச் செயலாளருக்கு சால்வை அணிவித்து இப்பொழுது மலர் மாலை அணிவித்து கௌரவம் செய்கின்றார்கள். இந்த கொங்கு மண்டல எழுச்சி மாநாட்டு குழுவின் சார்பாக அவர்களை வருக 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 என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
இந்த வரலாற்று சிறப்புமிக்க மாநாட்டில் டெல்லியிலிருந்து வந்திருக்கக்கூடிய பாதுகாப்பு அமைச்சரின் உறவினர் அவருடைய சகோதரர் திரு ஜிதேந்திர சிங் அவர்கள் நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்களை வாழ்த்தி வணங்குகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மாநாட்டின் கதாநாயகன் மதிப்புக்குரிய நம்மளுடைய பொதுச் செயலாளர், கொங்கு மக்கள் தேசிய கட்சியின் மாநில பொதுச் செயலாளர், கொங்கு மக்கள் தேசிய கட்சி மட்டுமல்ல, இன்று ஒட்டுமொத்த வெள்ளாளர்கள் அனைவருடைய முகமாகவும் அண்ணன் ஈஸ்வரன் அண்ணன் அவர்கள் வந்து இன்னைக்கு திகழ்றாரு. எங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனே அண்ணன் தான். அண்ணன் எங்களை பார்க்குறப்பெல்லாம் சொல்லுவாங்க, ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தொகுதி கூட்டம் போடுங்க, அந்த தொகுதி கூட்டத்தை மேற்கோள் காட்டி தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, அது எவ்வளவு பெரிய உழைப்பு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை போட்டுக்கிட்டு இருக்கிறப்ப தான் தெரியுது. அதுக்குள்ளார பாராளுமன்ற தேர்தலே வந்துருச்சு. அப்ப அண்ணனோட உழைப்பு எந்த அளவுக்கு இருக்கு, அவங்க மேல நீங்க வச்சிருக்கிற மதிப்பும் நம்பிக்கையும் எவ்வளவு பெரியதுங்கிறத இங்க மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் இன்னைக்கு இதன் மூலியமா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கிறது மிகையாகாது. ஆகையால் உங்களுடைய சப்போர்ட்டும் உங்களுடைய இன்ஸ்பிரேஷனும் தான் அண்ணனை இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த புள்ளமார், முதலியார், கவுண்டர் அனைவரும் ஒருங்கிணைந்ததுதான் வேளாளர் என்பதை அண்ணனை வைத்துதான், அண்ணன் முகத்தை வைத்துதான் இன்று அனைவருக்கும் அறியப்படுத்துகிறோம், தெரியப்படுத்துகிறோம். மேலும் இந்த மாநாடு போல் திருச்சியில் மிக விரைவில் மாநாடு நடக்க இருக்கும். அதற்கும் இந்த மேடையிலேயே உங்களுக்கு பொது அழைப்பை விடுகிறோம். முறையாக அண்ணன் மூலியமாக விரைவில் உங்களுக்கு அழைப்பு வரும். அனைத்து சொந்தங்களும் உறவுகளும் உறவாய் நம்ம கலந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.